الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது வாராந்த குர்ஆன் விளக்க வகுப்பில் சில செய்திகளை ஞாபகமூட்டிக் கொள்ளலாம் என்று காலத்தின் தேவை அடிப்படையிலே எமக்கு மத்தியிலே அல்லாஹுடைய சிந்தனையையும் அல்லாஹுடைய அச்சத்தையும் வரவழைத்துக் கொள்வதற்காக அடிக்கடி ஈமானிய அமர்வுகளை இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்துகின்ற அந்த காரணத்திற்காக வேண்டி நாங்கள் ஒன்று கூடுகின்ற சந்தர்ப்பங்களிலெல்லாம் அல்லாஹ்வை பற்றியும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவனுடைய தீனை பற்றியும் பேசி அதனூடாக எமது ஈமானை பலப்படுத்திக் கொள்வதும் புதுப்பித்துக் கொள்வதும் நபி தோழர்களுடைய ஒரு சிறந்த பண்பாக இருப்பதனால் நாங்கள் ஒன்று கூடுகின்ற இடங்களில் எமது இஸ்லாம் பற்றிய எமது மார்க்கம் பற்றிய செய்திகளை பேசுவதும் கதைப்பதும் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வதும் இது ஒரு சிறந்த பண்பாக, அது மிக முக்கியமான எமது ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைகிறது. அதே அடிப்படையில் இப்போது இன்று உலகம் பல சோதனைகளையும் துன்பங்களையும் காலத்துக்கு காலம் ஒவ்வொரு பகுதியிலையுமே மக்கள் ஒவ்வொரு துன்பங்களையும் அனுபவித்து கொண்டு வருகின்ற அந்த வரிசையில் ஒவ்வொரு வருடமும் எங்கேயாவது ஒரு மூலையில், எங்கேயாவது ஒரு உலகத்தில் ஒரு பகுதியில் மக்கள் பெரிய அனர்த்தங்களை சந்தித்து வருகின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அனர்த்தங்களின் போது நாம் பெற வேண்டிய படிப்பினைகளும் நாம் பெற வேண்டிய உணர்வுகளையும் நாங்கள் பெற தவறிவிட்டால் சில போது அப்படியான அனர்த்தங்கள் எமக்கு ஏற்படுகின்ற பொழுதும் நாங்கள் உணர்வற்ற நிலையிலே இருந்து விடுவோம். எனவே அல்லாஹ் தாலா இந்த இப்படியான அனர்த்தங்களின் மூலம் எமக்கு சொல்ல வருகின்ற செய்தி என்ன, எம்மை நோக்கி அல்லாஹ் தாலா எந்த ஒரு செய்தியை இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தாலா சொல்ல வருகிறான் என்கின்ற ஒரு படிப்பினை உணர்வோடு தான் நடக்கின்ற நிகழ்வுகளை ஒரு மூமின் அவனுடைய ஈமானிய கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். வெறுமனே ஒரு இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டுவிட்டது, அது இயற்கையாக நடக்கிறது, அது மனிதனுடைய சில பலவீனங்களினால் நடக்கிறது என்று அந்த இயற்கையோடு அதை முடித்து கொள்ள முடியாது.
அந்த இறைவனுடைய ஏற்பாட்டின் பேரில், இறைவனுடைய அனுமதியின் அடிப்படையில் அப்படியான நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது அதிலே மனிதனுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. எமது நடத்தை, எமது நம்பிக்கை, எமது செயல்பாடுக்கும் இந்த இயற்கை அனர்த்தங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை ஒரு மூமின் அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா அல் குர்ஆனில் பஹர் அல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸ்பத் ஐதின் நாஸ், தரையிலையும் கடலிலையும் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு மனிதன் தனது கையாலே சம்பாதித்து கொண்டவைகள் தான் காரணம் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்படி என்றால் இந்த உலகத்திலே சில போது நாங்கள் வாழ்கின்ற இந்த பூமி, நாங்கள் பார்க்கின்ற இந்த வானம், நாங்கள் அனுபவிக்கின்ற கடல், இவைகளிலே வரக்கூடிய சில அசம்பாவிதங்களும் சில அனர்த்தங்களும் அவைகள் தானாக உருவாகக்கூடியவைகள் அல்ல. அவைகளுக்கு இந்த சக்தியுமே கிடையாது. அவைகள் இயற்கையிலேயே அவைகளாக மனிதனை அழிக்கிறது என்று நாங்கள் முடிவெடுக்க முடியாது. அனைத்துமே இறைவனுடைய படைப்புகள், இறைவனுடைய ஜுந்துகள், இறைவனுடைய பட்டாளங்கள். எனவே இறைவனுடைய கட்டளைப்படிதான் அனைத்தும் இயங்குகிறது என்ற அந்த ஈமானிய நம்பிக்கையோடு நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்படியான அனர்த்த நிகழ்வுகள் சில போது அது எம்மை, எமது ஈமானை, எமது செயல்பாடுகளை, எம்மை நாங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கு, எம்மை நாங்கள் இறைவனின் பக்கம் நெருக்கிக் கொள்வதற்கு இறைவன் எங்களுக்கு தருகின்ற அவகாசமாகத்தான் நாங்கள் எடுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் சில போது அது தண்டனையாகவும் அந்த அனர்த்தங்கள் இருக்கும், சில போது அது சோதனையாகவும் இருக்கும், சில போது அது எம்மை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அம்சமாகவும் இந்த அனர்த்தம் இருக்கும். அது ஒவ்வொருவருடைய ஈமானையும் ஒவ்வொருவருடைய அந்த நல்ல ஒவ்வொருவருடைய நடத்தைகளையும் பொறுத்து அது வேறுபடும். எல்லாருக்கும் அனர்த்தம் சோதனையாக தண்டனையாக வராது. இந்த உலகத்தில் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு நபிமாருடைய காலத்திலும் தண்டனைகளை இறக்கினான். அது இறைவனுடைய தண்டனையாக வந்தது. அது நபிமார்களுக்கு அறிவிக்கப்பட்டார்கள். அந்த சமூகத்துக்கு அது தண்டனை வரப்போகிறது என்று உணர்த்தப்பட்டது. உணர்த்தப்பட்டு தண்டனைகள் வந்தது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த இறுதி உம்மத்துக்கு இப்படியான தண்டனைகள் வரக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் பிரார்த்தித்தார்கள். எனவே அல்லாஹ்வின் தூதருடைய பிரார்த்தனையுடைய பாதுகாப்பிலே இறைவனுடைய நேரடி தண்டனைகள் எங்களை நோக்கி வருவதில்லை. அந்த தண்டனைகளில் இருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் சில போது மனிதர்கள் எம்முடைய தவறுகளும் எம்முடைய பிழைகளும் எம்முடைய வரம்பு மீறிய சில காரணிகளையும் உணர்த்துவதற்காக வேண்டி இறைவன் சோதனைகளை இறக்குவான். அந்த சோதனைகள் வெறுமனே சோதனைகள் மாத்திரமல்ல, சிலருக்கு அது தண்டனையாகவும் இருக்கும், சிலருக்கு அது சோதனையாக இருக்கும் படிப்பினைக்காக, இன்னும் சிலருக்கு அதிலே மரணித்த ஒரு சிலருக்கு அது அவருடைய சுவன வாழ்க்கைக்கு காரணமாக கூட அமைந்துவிடும். எனவே இதிலே மரணித்தவர்கள் மரணித்தவர்களை அல்லாஹ் தஆலா பொருந்தி கொள்ள வேண்டும். இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய இலங்கையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள அனர்த்தம், அதை இந்த மண் சரிவு நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது கடந்த வருடம் கேரளாவிலே வயநாடு பகுதியிலே ஏற்பட்ட காட்சிகள் எங்களுடைய கண் முன்னால் வந்து நிற்கிறது. அந்த நிகழ்வை போன்று பல மடங்கு இன்று இலங்கையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அனர்த்த நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு, இலங்கையைச் சேர்ந்த மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு பேரிடியாக, பேர் அனர்த்தமாக அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இது இலங்கை மக்களுக்கு மாத்திரமல்ல, உலகத்தில் உள்ள எல்லோருக்குமான ஒரு எச்சரிக்கை. இது இலங்கையில் நடந்ததனால் இலங்கை மக்களுக்கான ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் இது பார்க்கக்கூடாது. அவர்களுக்கான எச்சரிக்கை போல உலக மக்கள் அனைவருக்குமான ஒரு எச்சரிக்கை. நாங்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும், எமது தவறுகளை விட்டு நாங்கள் மீள வேண்டும். ஒரு நாள் இப்படியான ஒரு நிகழ்வு இந்த உலகத்துக்கே ஏற்படும், முழு உலகமும் ஸ்தம்பிதமாகின்ற ஒரு நிலை வரும். நாங்கள் நினைக்காத சில கட்டிடங்கள் எல்லாம் சுக்குநூறாக கீழே விழும். நாங்கள் ஒரு இது இத்தனை வருடம் இது தாங்கும் என்று சொல்லி கட்டக்கூடிய பில்டிங்கள் எல்லாம் இறைவனுடைய நாட்டம், இறைவனுடைய அந்த ஒரு நாட்டம் வந்துவிட்டால் அனைத்துமே சரிந்து விழக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா கண்முன்னே காட்டுகிறான். ஒன்றுமே தெரியாத இரவிலே தூங்கி கொண்டிருந்த எத்தனையோ உறவுகள், பச்சிளங் குழந்தைகள், பெண்கள், அவர்களுக்கு என்ன நடந்தது என்று கூட தெரியாமல் இரவு நேரம் எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கிற நேரம் இலங்கையிலே நடந்த இந்த அசம்பாவிதமான இந்த மோசமான அந்த நிகழ்வு, இந்த நிகழ்வு எம்மை ஒரு கணம் எங்களை நாங்களே சுயபரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் நான் இருந்தால், அந்த இடத்தில் நீங்கள் இருந்தால், எமது குடும்பம் இருந்திருந்தால் எங்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? இன்று நாங்கள் பார்க்கிறோம், இரவிலே சந்தோஷமாக இருந்தவர்கள், உண்டு குடித்து வாழ்ந்தவர்கள், விளையாடி கொண்டிருந்த பிள்ளைகள், விளையாடி கொண்டு ஒவ்வொருக்கொருவர் சந்தோஷமாக வாழ்ந்த சில கிராமங்கள் ஒரே இரவில் 12 மணிக்கு பின்னால் ஏற்பட்ட அந்த திடீர் சத்தம், அந்த சத்தத்துக்கு பின்னால் தொடர் மழை, இடியுடன் கூடிய அந்த மழை, அந்த காற்று, அதற்கு பின்னால் அவர்களுக்கு என்ன நடந்ததென்றே தெரியாது. காலையில் பார்த்தால் முழு கிராமமும் தரைமட்டமாகி மண்ணுக்குள்ளே இழுக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது. இப்படி ஒரு கிராமம் அந்த பகுதியில் இருந்ததா? பச்சை பசேல் என்று இருந்த ஊடுகளோடு வீடுகளோடு காட்சியளித்த அழகான பசுமையான கிராமங்கள் அப்படியே தரைமட்டமான நிலையில் இங்கே இப்படி ஒரு ஊர் இருந்ததா என்று கூட சொல்ல முடியாத அளவுக்கு நிலைமை தலைகீழாக மாறி இருக்கிறது. இப்படி என்றால் இந்த நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது எமக்கு எம்முடைய உள்ளம் எதை சிந்திக்க வேண்டும், நாங்கள் எதன் பக்கம் நாங்கள் நெருங்க வேண்டும்? மறுமையுடைய நிகழ்வை அல்லாஹ் தாலா சில போது இந்த உலகத்திலே எங்களுக்கு படிப்பினையாக காட்டுகிறான். உணர்வு பெற வேண்டும் என்பதையாக அல்லாஹ் நினைக்கிறான். அப்படி பார்த்தால் அதிலே மரணித்தவர்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட முஃமினான நிலையில் இருந்த அந்த மரணித்தவருடைய நிலை என்னவாக இருக்கும்?
அல்லாஹ் தாலா இடிபாடுகளில் மரணித்தவர்களை ஷஹீதுகள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இடிபாடுகளில் சிக்கி மரணித்தால், அதே மாதிரி வெள்ளத்திலோ அல்லது கடலிலோ மூழ்கி மூச்சு திணறி மூழ்கி மரணித்தாலும் அவர்கள் ஷஹீதுகள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஷஹீதுகளாக அவர்களை தெரிவு செய்வதற்கு அல்லாஹ் தாலா அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து விட்டான். அதிலே இறந்த மனிதர்களுக்கு, இறந்த அந்த முஸ்லிம்களுக்கு, ஈமானோடு இறந்தவர்களுக்கு அவர்களை அல்லாஹ் தாலா உயர்ந்த அந்தஸ்துக்கு அவர்களை தெரிவு செய்து விட்டான். இப்ப அந்த நிகழ்வை நாங்கள் இப்பொழுது ஒரு சில மாதங்கள் கழிந்து விட்டால் அந்த நிகழ்வை நாங்கள் மறந்துடுவோம். எங்களுக்கு அது ஒரு நிகழ்வாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இதை நாங்கள் சந்தர்ப்பமாக எடுக்க வேண்டும். இது ஒரு நிகழ்வல்ல, இது ஒரு படிப்பினை. இறைவன் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறான். நாங்கள் எந்த குறையும் இல்லாமல், எங்களுக்கு எந்த அனர்த்தத்திலும் நாங்கள் சிக்காமல், எந்த சோதனையும் நாங்கள் சிக்காமல் அல்லாஹ் தஆலா நிம்மதியாக எம்மை இந்த உலகத்திலே வாழ வைத்திருக்கிறான் என்றால், எமது கண் முன்னே அந்த அசம்பாவிதங்களை எல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டும் திரும்பி இறைவனுக்கு எல்லை, இறைவனுடைய கட்டளையை மீறி நடந்தால், இறைவன் தடுத்த காரியங்களிலே நாங்கள் ஈடுபட்டால், இறைவனுக்கு வரம்பு மீறி, இறைவனுடைய வரம்புகளை மீறி நாங்கள் பாவம் செய்தால் அடுத்த சோதனை எங்களை நோக்கி வரும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், வத்தகு ஃபித்னத்தன் லா துஸீபன்னல்லதீன ஸலமு மின்கும் ஹாஸ்ஸா வஅலமு அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். அல்லாஹ் தஆலா சொல்றான், அநியாயம் செய்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த சோதனை வரும் என்று நீங்க நினைக்காதீங்க. அவங்களுக்கு வரக்கூடிய சோதனை எல்லோருக்கும் தான் வரும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க நன்மை ஏவி தீமையை தடுக்கிற பணியை செய்யாட்டி இறைவனுடைய தண்டனை வரும், அந்த தண்டனையில் நல்லவர்களும் மாட்டிக்கொள்வார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, அநியாயக்காரர்களுக்கு, பாவம் செய்யறவங்களுக்கு அல்லாஹ்வோட தண்டனை வரும், சும்மா சாதாரணமான மனிதர்கள் நடமாடக்கூடியவர்களும் அந்த அழிவு நடக்கக்கூடிய இடங்களில் இருந்தால் அவர்களும் அழிவார்களே, அவர்கள் சம்பந்தம் இல்லாமல் அவர்களும் அந்த அழிவிலே அவர்களும் சேர்ந்து அழிக்கப்படுவார்களே ரசூலுல்லாஹ் என்று கேட்கிறார். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், எந்த நோக்கத்தில் எந்த நிலையில் அவர் மரணித்தாரோ அதே நிலையில் அவர் மறுமையில் எழுப்பாட்டப்படுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார். எனவே பாவம் செய்தவன் தண்டனையாக அவனுக்கு இருக்கும். எந்த பாவம் இல்லாமல் அவங்களுக்கு என்னென்றே தெரியாமல் மரணித்திருந்தால் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அதற்குரிய அந்த கண்ணியத்தை மறுமையிலே கொடுப்பான். அதற்குரிய அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சுவர்க்கத்தை, பாவ மன்னிப்பை கொடுப்பான். ஆனால் பாவிகளுக்கு இது ஒரு தண்டனையாக, பாவிகளுக்கு இது ஒரு உலகத்திலும் தண்டனையாக, மறுமையில் அதை விட பயங்கரமானது இருக்கிறது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே பகிரங்கமாக பாவங்கள் நடந்தால், பகிரங்கமாக இறைவனுடைய கட்டளைகள் மீறப்படுகின்ற பொழுது, இறைவனுடைய இயற்கை சுபாவங்களுக்கு மாற்றமான நிகழ்வுகளை மார்க்கத்தை மறந்து செய்கின்ற பொழுது, இறைவனை அந்த ஏகத்துவத்துக்கு மாற்றமாக செயல்படுகின்ற பொழுது, சில போது இறைவன் எம்மை உணர்த்துவதற்காக அநியாயக்காரர்களுக்கான ஒரு தண்டனையாகவும், மூமீன்களுக்கு அது ஒரு சோதனையாகவும், சில பேருக்கு சொர்க்கத்துக்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் அல்லாஹ் தாலா ஏற்படுத்துகிறான். எனவே அதிலே பாதிக்கப்பட்டு அதிலே இன்னமும் அந்த பாதிப்புகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சகோதரர்களுக்கு அல்லாஹ் தாலா மன உறுதியையும் மனதிலே ஆறுதலையும் வழங்க வேண்டும். அந்த மரணித்த சகோதரர்களுக்கு அல்லாஹ் தாலா சுவன பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். இப்பொழுது அந்த சகோதரர்களை மீட்டெடுப்பதற்காக, அவர்களை பழைய நிலைமைக்கு கொண்டு வருவதற்காக அங்கே போய் வேலை செய்து பாடுபட்டு அவர்களுக்காக உணவுப் பொருட்களை எல்லாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த சகோதரர்களுக்கு அல்லாஹ் மென்மேலும் அவருடைய ஆரோக்கியத்திலும் அவருடைய பொருளாதாரத்திலும் அவருடைய உள்ளத்திலையும் அல்லாஹ் தாலா ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று அந்த அதே போல அந்த மக்களுக்கு உதவி செய்வதற்காக எங்கெங்கெல்லாம் நாடுகளில் இருந்தெல்லாம் வந்து ஒவ்வொரு நாடுகளில் இருந்தெல்லாம் அந்த அந்த மக்களை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா இப்படியான சோதனைகளில் இருந்து எல்லா தீங்குகளில் இருந்தும் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா பாதுகாக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு நாங்கள் எங்களை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நிலையில் எனது குடும்பம் இருந்திருந்தால், இந்த நிலையில் எனது பிள்ளைகள் இருந்திருந்தால், இந்த நிலையில் எமது ஊர் இருந்திருந்தால் எங்களோட நிலைமை எப்படி இருக்கும்? இன்றைக்கு அவங்களுக்கு, நாளைக்கு எங்களுக்கு, எப்ப என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியாது. எனவே நாங்கள் எங்களை தௌபாவின் பக்கம், பாவ மன்னிப்பின் பக்கம் நாங்கள் அடிக்கடி அடிக்கடி எங்களை நாங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா சொல்றான், அல்லாஹ்வின் தூதர் இருக்கின்ற பொழுது அந்த சமூகத்தை அல்லாஹ் தாலா அழிக்க மாட்டான். அல்லாஹ்வின் தூதருக்கு அல்லாஹ் தாலா சொல்றான், வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம். நபியே, நீங்கள் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை அதாபு வராது. ஏன்னா நீங்க இருக்கிறீங்க, அதனால அல்லாஹ் தாலா அதாபு இறக்க மாட்டான், அல்லாஹ்வுடைய தண்டனை இறக்க மாட்டான். அதே மாதிரிதான் வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். பாவம் மன்னிப்பு தேடி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை வராது. அல்லாஹ் தாலா தண்டிப்பதற்காக இறக்க மாட்டான். யாருக்கு? அல்லாஹ்வின் பக்கம் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மூமின்களுக்கு ஒரு அனர்த்தம் நிகழ்ந்தால் அது தண்டனையாக அது இருக்காது. அது அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டு போவதற்கான சந்தர்ப்பமாக இருக்கும். அது அவர்களை உணர்த்துவதற்கான ஒரு படிப்பினையாக இருக்கும், தண்டனையாக இருக்காது என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்ற பொழுது இந்த உம்மத்துக்கு பெரிய அப்படியான தண்டனைகளாக இறங்கவில்லை. அதுக்கு பின்னாலும் இது மூமின்கள் அல்லாஹ்வின் பக்கம் தௌபாவிலே ஈடுபட்டு கொண்டு இஸ்திக்ஃபார்ல இருக்கக்கூடியவர்களுக்கு தண்டனையாக அது இறங்கவில்லை, அப்படி இறங்காது. அப்படியான மூமின்கள் அந்த நிகழ்வுகளே நிறைய பாதிக்கப்பட்டிருப்பார்கள், நிறைய உயிரை இழந்திருப்பார்கள். அவர்களை அல்லாஹ் ஷஹீதுகளாக தெரிவு செய்திருக்கிறான். அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் ஷஹீதுகளாக சொர்க்கத்தை கொடுப்பதற்கு இந்த ஒரு சோதனை இல்லாமல் சொர்க்கம் வராது.
சொர்க்கத்துக்கு சும்மா போக இயலாது. சோதனைகள், அது மார்க்கத்தின் அடிப்படையில் சோதனை வரலாம், இயற்கையான சோதனைகள் அல்லாஹ் தாலா இந்த இயற்கை படைப்புகளின் மத்தியில் அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய சோதனைகள் மூலம் கூட வரலாம். இந்த சோதனைகளின் மூலம் அல்லாஹ் தாலா அவருக்கு சொர்க்கத்தை கொடுப்பதற்கு சில பேர் அல்லாஹ் தெரிவு செய்வான். எனவே இந்த நிகழ்வை வெறுமனே எனது ஒரு தண்டனையாக, பாவத்துக்கு ஒரு தண்டனையாக இறங்கி இருக்கிறது என்ற கோணத்தில் மாத்திரம் நாங்கள் சிந்திக்க முடியாது. இந்த அனர்த்தம் பல கோணங்களில் இறைவன் எங்களை இறைவன் பக்கம் திரும்புவதற்காக இறைவன் எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சோதனையாக நாங்கள் பார்க்க வேண்டும். அதிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை அல்லாஹ் தாலா நசீபாக்க வேண்டும். அவர்களை அல்லாஹ் ஷஹீதுகளாக தெரிவு செய்வான். அதிலே பாதிக்கப்பட்டு இன்னும் உயிர் வாழக்கூடியவர்கள் அவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு சந்தர்ப்பமாக, ஒரு தங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு நிகழ்வாக இருக்கும். அல்லாஹ் தாலா அதிலே பாதிக்கப்பட்டு தாயை இழந்த பிள்ளைகள், கணவனை இழந்த மனைவிமார்கள், மனைவிமார்களை இழந்த கணவன்மார்கள், சகோதரங்களை சொந்தங்களை இழந்தவர்கள் இருப்பார்கள். ஒரே வீட்டில் ஒரே குடும்பத்தில் வாழ்ந்தவர்கள் 2 பேர் தப்பி 3 பேர் மண்ணுக்குள்ள போயிருப்பார்கள், அல்லது முழு குடும்பமுமே போயிருப்பார்கள். ஒரே ஊரு ஒரே கிராமம், ஒரு ஒருத்தர் தான் தப்பி இருப்பார். 2 பேர் 10 பேர் தான் தப்பி இருப்பாங்க. 10 40 50 குடும்பம் ஒரே குடும்பம் காலையில பார்த்தா இல்ல. அப்படியான நிகழ்வுகளை நாங்கள் கண்கூடாக இன்று பார்த்து வருகிறோம். மீடியாக்கள் அவைகளெல்லாம் படம் பிடித்து காட்டுகிறது. இவைகளை பார்த்ததன் பின்னாலும் எமக்கு மத்தியிலே அல்லாஹ்வை பற்றிய அச்சம் வரவில்லை என்றால், மார்க்கத்தை பற்றிய நெருக்கம், மார்க்கத்திலே மார்க்க வணக்கங்கள் தொழுகையிலே ஆசை ஆர்வம் வரவில்லை என்றால் நாங்கள் எமது ஈமானை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். எனவே இது அவர்களுக்கு மட்டும் அந்த சோதனை அல்ல, முழு உலக மக்களுக்குமான ஒரு படிப்பினை. நாங்கள் எங்களை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பிக் கொள்ள வேண்டும், எமது ஈமானை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிகமாக இஸ்திக்ஃபாரிலும் தௌபாவிலும் ஈடுபடுவதோடு சதக்காக்கள் தான தர்மங்கள் மூலம் எமது பாவங்களிலிருந்து நாங்கள் மீண்டு கொள்ள முயற்சிக்க வேண்டும். எனவே இதுவே பாதிக்கப்பட்டவர்களுக்காக என்னென்ன எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்ய முடியுமோ அதை செய்து நரகத்திலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வத்தக்கு நார பிஷிக்கி தம்ரா, ஈச்சம்பழத்தின் ஒரு துண்டை கொடுத்தேனும் நீங்கள் நரகத்தை அல்லாவிடமிருந்து அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இலங்கையிலே இந்த சந்தர்ப்பத்திலே அண்டைய கிராமத்தில் இப்படியான நிகழ்வு ஏற்பட்டிருக்கிற நேரம் இலங்கையில இருக்கக்கூடிய அல்லது இலங்கையை சேர்ந்த சகோதரர்கள் தங்களுடைய செலவினங்களை குறைத்து கொண்டு முடிந்த அளவுக்கு அவர்களுக்கான பங்களிப்புகளை செய்ய வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் திருமணங்களை பெரிய ஆடம்பர நிகழ்வுகளாக நடத்தாமல், வேறு வேறு நிகழ்வுகளை எல்லாம் பெருசாக வீண் விரயங்களோடு செலவழிக்காமல் அந்த பணங்களை சேமித்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கையேந்துகின்ற நிலையில் இருக்கக்கூடிய ஊடுகளை இழந்த, ஆடை துணிமணிகளை இழந்த, குடும்பங்களை இழந்து தவிக்கக்கூடிய அவர்களுக்கு, முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அப்படியான அந்த சொந்தங்களுக்கு எங்களது பணங்களை நாங்கள் கொடுக்க வேண்டும். இது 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 ஒரு மாதத்தோடு முடிகின்ற ஒரு துன்பம் அல்ல. இது இது இந்த பழைய நிலைமைக்கு அவர்கள் வருவதற்கு பல காலங்கள் எடுக்கும், சில வருடங்கள் கூட எடுக்கலாம், சில மாதங்கள் கூட போகலாம். எனவே நாங்கள் எமது செலவினங்களை கட்டுப்படுத்தி அவர்களுக்கு நாங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். திருமணங்கள் வழமை போல ஒரு கிழமை ரெண்டு கிழமை போனோடனே அந்த நிகழ்வுகளெல்லாம் மறந்துட்டு நாங்க எங்களுக்கு எல்லாம் வசதி வாய்ப்பை தந்திருக்கிறான் என்று ஆடம்பர திருமணங்களை எடுத்து அதிலே பணங்களை செலவழிக்காமல் நீங்க எடுக்கிற திருமணத்தை ஒரு 2 சஹான் 3 சஹான் 5 சஹானுக்குள்ள அவனோட குடும்பத்துக்குள்ள மட்டும் முடிச்சிட்டு நீங்க எத்தனை லட்சம் செலவழிக்கிறீங்களோ, எத்தனை எவ்வளோ நகைகள் செலவழிக்கிறீங்களோ அந்த பெருமதியான பொருளாதாரத்தை கொண்டு போயிட்டு அந்த ஏழைகளுக்கு கொடுங்க. அதுதான் நீங்க இந்த நேரத்துல செய்யக்கூடிய பெரிய இபாதத். அவருடைய கண்ணீரை தொடங்க, அவருடைய வயிற்று பசிக்க, அவருடைய வயிற்று பசியை போக்குங்க. தண்ணீர் ஒரு துளி தண்ணீர் இல்லாமல் தவிக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் தண்ணீர்கள் இல்லை, தண்ணீர்கள் எல்லாம் சேர்களாக இருக்கிறது, குடிக்க முடியாது, தண்ணீர் இல்லை, குடிப்பதற்கு தண்ணி இல்லாம எத்தனை பேர் தவிக்கிறாங்க. இப்படியான நிலையில் இருக்கிற நேரம் பாதிக்கப்படாத பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள், இலங்கையிலே பெரும்பான்மையா எல்லா பகுதிகளிலும் வெள்ளம் வந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பில்லாத பகுதிகளில் அல்ஹம்துலில்லாஹ் நிம்மதியாக வாழ்கிறவர்கள், எங்களுடைய அந்த செலவீனங்களை நாங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். திருமணங்கள் இந்த ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணங்கள் அது நடந்தாலும் அவைகள் ஏற்கனவே திட்டமிட்ட அடிப்படையில் வீண் விரயங்களோடு செலவு ஆடம்பரங்களோடு நடக்காமல் அவைகளை எல்லாம் குறைத்து அந்த பணங்களை அந்த மக்களை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான முயற்சி எடுக்க வேண்டும். அதை மறந்து இல்லை நாங்க எங்களை இஷ்டப்படித்தான் நினைப்போம் இருந்தால் நாங்க உண்மையிலேயே மனிதாபிமானமற்றவர்கள். உண்மையிலேயே அந்த அவ்வளவு காட்சிகளையும் பார்த்துட்டு நாங்க ஆடம்பரமாக பெண் வீட்டு சாப்பாடு கொடுக்கிறதும் ஆடம்பரமாக வலிமாக்கள் எடுக்கிறதுமாக இருந்தால் உண்மையிலேயே மனிதர்களா என்று சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் நாங்கள் பார்க்க வேண்டும். எனவே முஸ்லிம்கள் ஒரு நாள் அப்படி இருக்க மாட்டார்கள். அல் முஸ்லிம் அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமுடைய சகோதரன். ஒரு முஸ்லிமுடைய உடலிலே ஒரு முஸ்லிமுக்கு ஒரு இடத்திலே துன்பம் என்றால் அவனுடைய உடலிலே ஒரு காயம் ஏற்பட்டதை போல இருப்பான். அல்லாஹ்வின் தூதர் அப்படித்தான் சொன்னார்கள். ஒரு முஃமின் ஒரு உடம்பை போன்றவன், அவனுடைய உடம்பிலே ஒரு உறுப்புக்கு நோவினை ஏற்பட்டால் அதனால் மற்ற உறுப்புகளும் வேதனை அடையும். கண்ணுக்கு நோய் ஏற்பட்டால் கண் மாத்திரம் அந்த வேதனையை தாங்கிக் கொள்ளாது, கை அதற்காக மருந்து போடும், உள்ளம் அதற்காக வேதனைப்படும், அதே போல கால் அதற்காக நடக்கும்.
வாய் அதை பத்தி பேசும், அந்த நோயை பத்தி சொல்லி டாக்டர்கிட்ட மருந்து பேசும். ஏன் என்று கேட்டால் அந்த தன்னுடைய உறுப்பு, தன்னுடைய உடம்பிலே அந்த ஒரு உறுப்புக்கு சேதம் ஏற்பட்டால் மற்ற உறுப்புகள் என்னது முயற்சி செய்யும், பாடுபடும் அதை சுகப்படுத்துவதற்கு. அதே போலத்தான் மூமின்களில் ஒரு சாராருக்கு பலஸ்தீன்ல பிரச்சனைண்டா ஏன் முஸ்லீம்கள் எல்லாரும் கொதிக்கிறாங்க, முஸ்லீம்கள் எல்லாரும் அல்லாட்ட கையேந்திராங்க, ஏன்? ஏன்னா ஒரே உடம்பு மாறினாங்க. ஒரு ஈமான் கொண்ட லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்னவர்களுக்கு எங்கு பிரச்சனை வந்தாலும் இது முஸ்லிம்களோடு மாத்திரம் நின்ற ஒரு அனர்த்தம் அல்ல. பொதுவாக மனிதர்கள், மாற்று மத சகோதரர்கள் எல்லோருக்குமான ஒரு அனர்த்தம். எனவே மனிதாபிமானத்தோடு நாங்கள் நடக்க வேண்டும். முஸ்லிம்களுக்கு மாத்திரம் உதவிகள் அல்ல, எல்லோருக்கும், அங்கே பாதிக்கப்பட்ட எல்லோரும், அது எந்த மொழி எந்த மதமாக இருந்தாலும் அவர்களுக்கும் எங்களுடைய உதவிகளிலே நாங்கள் பங்களிப்பு கொடுக்க வேண்டும். அது அவருடைய ஈமானுக்கு, அவர்களுடைய நேர்வழிக்கு சில போது காரணமாக அமையும். நாங்கள் செய்யக்கூடிய உதவிகள் முஸ்லிம்களோடு மாத்திரம் சுருக்கிக் கொள்ளாமல் எல்லோருக்கும், பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் எங்களது உதவிகளும் நிவாரணங்களும் நாங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்காக உதவி செய்த சகோதரர்கள் ஒவ்வொரு ஊர்களிலும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா அதை விட பல மடங்கு அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பரக்கத் செய்ய வேண்டும். அதே போல இன்றைக்கு இழந்து அனாதைகளாக ஒரு எல்லாத்தையும் இழந்து நிற்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தாலா இதை விட பல மடங்கு இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்கின்ற சூழல்களை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதோடு, அல்லாஹ் தாலா எமது பாவங்களை மன்னித்து எமது மன்னரை வாழ்க்கை, எமது மறுமை வாழ்க்கைக்காக எமது ஈமானை அல்லாஹ் பலப்படுத்தி தருவதற்கும், எமது இறுதி காலங்களை அல்லாஹ்வுடைய தீனுக்கு சேவை செய்யக்கூடிய, அல்லாஹ்வுடைய தீனை சரியான முறையிலே செயல்படுத்தக்கூடிய சிறந்த மக்களாக அல்லாஹ் தாலா எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.